வெற்றிவேல் முருகா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அதுவாக பொதுவாக தாராபலனில் சம்பத்து தாரை இயக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்தும். அதே போல் தான் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு 27 நட்சத்திரங்களுக்கும் 27 மரங்கள் உண்டு. அந்த 27 நட்சத்திரங்கள்லேயும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தை நம்ம வளர்க்கும்போது நம்மளுடைய பொருளாதாரம் மேம்படும். முடிஞ்சவங்க வீட்டில் வளங்க, இல்லாதவங்க எந்த கோவிலில் இருக்கோ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை தேடி நீங்கள் பராமரிச்சிங்கன்னா அந்த மரம் நான் எந்த அளவுக்கு நல்லா வளருதோ உங்களுடைய பொருளாதாரமும் நல்லா வளரும், இயற்கை சூழலும் நல்லாகும், மழையும் வரும். இதுக்குண்டான நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்களை வரிசையில் பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர்.